தேவனுடைய சத்தியத்துக்குள்ளே வரும்போதே உலகத்திலிருந்து வேறு பிரித்து நம்மளை ஒரு மேன்மையான நிலைமையில ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப்பில் தேவன் நம்மளை வச்சிருக்கிறார். அப்படி ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப்பில் நம்ம இருக்கும்போது நம்மளை மாதிரியே மற்றவர்களும் இருக்கணும்னு சொல்லி அதிகமாக பாசிட்டிவாக நம்ம என்ன பண்ணுவோமா, ஆசைப்படுவோம். ஒரு சகோதரன் கொஞ்சம் ஒரு மாதிரி மிஸ்கைட் ஆகி போகும்போது அவர் நம்மளை மாதிரியே இருக்கணும். ஒரு சிஸ்டர் கொஞ்சம் தவறி போகும்போது அவங்க நம்மளை மாதிரியே சரிப்பட்டு வரணும்னு சொல்லி நம்ம பாசிட்டிவாக சில பிரயாசங்கள் எடுப்போம். அதை ஒரு கோட் பண்ணுறார். இதுதான் பெரிய வீக்னஸ்ன்றார். ஸோ இது ஏன் வந்து தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய மத்தியில் அதிகமாக காணப்படுதுன்றது ஒரு ப்ராப்பர் ரீசன் கொடுக்குறார். என்ன ரீசன்னா, நம்ம உலகத்துலேருந்து வந்துட்டோம், நம்ம ஒரு ஸ்டாண்டர்டான லைஃப் வந்துட்டோம். இப்போ லைஃப்பில் வரும்போது தேவன் நமக்கு சொல்கிறார், நீங்கள் இப்படி இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், இந்தந்த காரியங்கள் செய்யணும் போது நம்மளை சரி பண்ணிகிட்டே வந்துருக்குறோம். நமக்கு என்ன ஒரு ஆசை, என்ன ஒரு நீதி, தேவனுடைய நீதி மற்றும் அன்பு நமக்கு அதிகமாக இருக்கனால நமக்கு என்ன ஒரு ஆசைன்னா, நம்மளை மாதிரியே மற்றவர்கள் என்ன ஆகணும், குரோ ஆகணும். இது வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் தான். ஆனால் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இது இயல்பாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வரும். பட் இந்த காரியம் தான் என்ன ஆகும் அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்நிய காரியத்தில் நம்ம கொண்டு போய் தலையிட்டு இருக்கிற மாதிரி என்ன ஆகும்னா ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம போகிறது. எக்ஸாம்பிள் சொல்கிறார், சினாரியோ எக்லீஷியா, கரெக்டாக இல்லைங்களா? இப்போ எக்லீஷியாக்குள்ள எக்ஸாம்பிள், ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை, ஓகேங்களா? இது நமக்கு தெரியுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஆனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைன்றதை நம்மக்கிட்ட வந்து என்ன பண்ணல, நீங்கள் யார் அந்த கணவன் மனைவியோ யோசிக்காதீங்க, சப்ஜெக்டே அப்படி தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்குள்ள ஒரு சின்ன மனக்கசப்பு, அவங்க நம்மக்கிட்ட வந்து சொல்லலை. இப்போ நம்மளுடைய நிலைப்பாடுதல் எப்படி இருக்கணும் அப்படின்றாருன்னா, இந்த அந்நிய காரியங்களில் தலையிடுவது அப்படிங்கிறது எந்த ஸ்டேஜுக்கு போகும்னா, இறுதியாக ஒரு கன்க்ளூஷனில் கொடுக்குறார், இதோடைய நிலைமை ரொம்ப மோசமாக போயிடும். ஒருவேளை அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது எக்லீஷியாக்குள்ள அப்படின்னா, அன்டில், ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, அன்டில் அண்ட் then அவங்க வந்து நம்மக்கிட்ட, பிரதர் எங்கள் ஃபேமிலியில் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது பிரதர், உங்ககிட்ட ஆலோசனை கேட்டால் நலமாக இருக்குன்னு தோணுது, சொல்லுங்க அப்படின்னாங்கன்னா, அப்போ கூட சில வேத வசனங்களை கோட் பண்ணி நம்ம அட்வைஸ் கொடுத்துட்டு, அட்வைஸில் ஆலோசனை கொடுத்துட்டு நம்ம ரிசர்வ்டாக இருக்கணும். அவங்கள என்ன பண்ணக்கூடாது தெரியுங்களா? ஃபாலோ பண்ணக்கூடாது. சில சூழ்நிலைகளில் வாலண்டியராக ஒரு பிரச்சனை ஏதோ நம்ம தேடி பிடிச்சி அதை உட்கார்ந்து அந்த பிரச்சனையை உடனே சால்வ் பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்த என்ன பண்ணணும், அது வந்து ஆர்வம் தான், அது வந்து அன்பு தான், தேவன் மேலே வச்சிருக்கிற ஒரு வகையான பக்தி தான். பட் அங்கே என்ன பாயிண்ட்டை நம்ம மிஸ் பண்ணுறோன்னு அவர் எழுதுறாருன்னா, அன்வான்டா ஒருவேளை தேவன் அந்த சகோதரனுக்கும் அந்த சகோதரிக்கும் அல்லது அந்த சகோதரிக்கும் அந்த சகோதரனுக்கும் ஒரு அனுபவங்கள் கொடுக்க தேவன் ஒரு பிளான் வச்சிருக்கார். அந்த அனுபவங்களுக்குள்ள அவங்க கடந்து போய் அதுக்கப்புறம் அவங்க அடுத்த படிநிலையை அடைவதற்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணுறோன்னா தலையிடுறோம். தலையிட்டு இதை இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லும்போது அங்கே என்ன ஆகுதுன்னா ஒரு வீண் சங்கடங்கள் உருவாகுதுன்றார். என்ன ரீசன், இது எல்லாத்துக்குமே ப்ராப்பர் ரீசன் என்ன அப்படின்றாருன்னா, ஒரு வசனத்தை மேற்கோள் காட்டுறார், அன்பு தான். அன்பு அங்கே தணியும் போது தான் ஒரு பெரிய சிரமம் என்ன ஆகுதுன்னா உண்டாகுதுன்றார்.